துரை, உங்க சித்தப்பா இருக்காரு, கல்யாணத்துக்கு துணி எடுக்கிறோம், வாங்க சித்தப்பா போயிட்டு வந்துடலான்னு சொல்லு.
மா நீங்க சொல்லுங்கம்மா.
நான் சொன்னேன்னா ஏதாவது ஒன்று சொல்லுவான், அப்புறம் எனக்கு கோவம் வரும். நீ சொல்லுமா போ.
சித்தப்பா.
என்ன விஷயம்?
சித்தப்பா, இன்னைக்கு கல்யாணத்துக்கு துணிமணி எல்லாம் எடுக்க போறோம், வந்தீங்கன்னா போயிட்டு வந்துடலாம்.
இன்னைக்கா? எதா இருந்தாலும் முன்னாடியே சொல்லணும். திடீர்னு சொன்னா எப்படி வர முடியும்? எனக்கு வேலை இருக்கு.
சித்தப்பா, என்னதான் இருந்தாலும் நீங்களும் வீட்டுக்கு பெரியவங்க, வாங்க சித்தப்பா போயிட்டு வந்துடலாம்.
உங்க இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் முடிவு பண்ணுவீங்க, வைப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா அந்த மாதிரி எங்களால முடியுமா? நாங்களே அண்ணானங்காச்சு, அண்ணனுக்கு வேலைக்கு போனாதான் சோறுன்னு ஆயிப்போச்சு. நீங்க எதா இருந்தாலும் முன்னாடியே சொல்லணும். திடுதிப்புன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? அதனால உங்க சித்தி வருவா, உங்க சித்தியை கூட்டிட்டு போங்க, எனக்கு வேலை கிடக்கு.
பையன் ஆசைப்பட்டு கேட்கறான், வாங்களே போயிட்டு வந்துடலாம்.
நான் என்னங்க வேணும்னா வரமாட்டேன்னு சொல்றேன், வேலை இருக்குங்க.
என்னைக்கு தான் உங்களுக்கு வேலை இல்லை, இதை இவ்வளோ தூரம் கூப்பிட்றாங்கல்ல, வாங்குங்க.
உனக்கு புரியாதா? இல்ல புரியுதா புரியலையா? மழை வந்து எம்பிட்டு சிரமம் ஆகி போச்சு, கையில காசு இல்ல, பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், எக்ஸாம் வேற வருது, எல்லாத்துக்கும் நீ வச்சிருக்கியா? அச்சடிச்சு எதுவும் வச்சிருக்கியா?
இதுக்கு தான் சொன்னேன், இவனையெல்லாம் வழியேக்கு போய் கூப்பிட்டா இப்படி தான் பண்ணுவான்னு. இவனையெல்லாம் கூப்பிடாம கண்டுக்காம இருக்கணும், அவன் பாட்டுக்கு வந்து தீருவான்.
என்னம்மா என்ன பேசிட்டு இருக்க, கம்மன் இரு. சரி, வேலை இருந்தா வேலையை பாருங்க, ஏன்னா வேலை இருக்கும்போதே செஞ்சுக்கிட்டாதான்.
மாமா உட்காருங்க மாமா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
இல்லம்மா, அவங்களுக்கு கூட கொடுத்து வே வேலைக்கு அனுப்பு, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம்.
பாவம் என் அக்காவும் மாமாவும் எனக்காக எம்புட்டியும் சலிச்சுக்கிறாங்க. இந்த மனுஷன் ஏன் அப்படி இருக்கானோ.
அப்படியே சில கணக்கா நிக்காத, தண்ணி எடுத்துட்டு வா போ. புருஷன் கையில காசே இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க குடும்பத்துக்கு செலவழிக்கணும், அதுக்கோசரம் வா வான்றது. கல்யாணத்துக்கு துணி எடுக்க போறதுன்னா சும்மாவா போக முடியும்? அங்க எம்புட்டு செலவாகும், அதை எடுக்கணுங்க இதை எடுக்கணும், நம்ம தலையில அப்படியே முழுசா மொட்டை அடிக்கணும். அந்த வேலையை தான் பார்க்க வேண்டியது.
அம்மா, நீங்க கேட்டீங்கன்னு நான் பால் பாக்கெட் போடுற அண்ணன்கிட்ட மூணாயிரம் ரூபாய் தான் ஏற்பாடு பண்ண முடிஞ்சுது. இந்தாங்க.
என்னப்பா மூணாயிரம் தான் கிடைச்சதா?
என்னம்மா பண்ணுவேன், நானும் அந்த அண்ணன்கிட்ட கேட்டேன். அதுவும் இல்லாம இப்ப எல்லாம் மழை வந்ததுனால வேலை இல்லைல்லப்பா அப்படி இப்படின்னு சொல்லி அந்த அண்ணா புலம்பு புலம்புன்னு புலம்புனாருமா. இந்த மூணாயிரம் கொடுத்ததே பெரிய விஷயம். என்னோட ஆசைக்காக தம்பியும் அம்மாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரிப்பா, இப்போதைக்கு என்கிட்ட ஒரு ஏழாயிரம் பக்கம் இருக்குது. இது ஒரு மூணாயிரம், பத்தாயிரம் ரூபா போதும் தானே துணி எடுக்கிறதுக்கு?
போதுமா, நம்மளே ஆயிரம் ரூபாய்க்குள்ள எவ்வளவு துணி எடுக்கிறோம், போதும்.
ம் சரிப்பா. என்ன மாப்பிள்ளை அம்மாவுக்கு அப்பாவுக்கு மாப்பிள்ளைக்கு அவ்வளோதானே, பார்த்துக்கலாம்.
அம்மா.
என்னம்மா என்னாச்சு, ஏன் அலற?
இல்லம்மா, என்னால உங்களுக்கு கஷ்டம் தானம்மா.
எனக்கு என்னம்மா கஷ்டம்?
இல்ல, நம்ம கிட்ட காசே இல்ல, இருந்தும் இப்ப எனக்கு இந்த கல்யாணம் அவசியமாம்மா. பொறுமையா பாத்துக்கலாம்லம்மா, நீங்க ரொம்ப கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியலம்மா.
ஐயோ ஐயோ, பிள்ளைங்கள எப்படி இருக்கு, நீ எப்படி இருக்க? நாங்கள் எல்லாம் பார்த்துப்போம். என்ன ஒரு ஒரு லட்சம் அங்கிட்டு இங்கிட்டு கடனை வாங்கிக்கலாம். இப்போதான் உங்கள் பெரியப்பாவும் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, அப்புறம் என்ன, அதெல்லாம் நாங்கள் பார்த்துப்போம். நீ எதை பற்றி யோசிக்காத, சரியா?
ஆமாக்கா, கல்யாணம் பண்ணு நீ கலகலன்னு சந்தோஷமா இருப்பியா, அதை விட்டுவிட்டு அழுதுகிட்டு இருக்க, நல்லாவே இல்லை பாத்துக்க. அப்புறம் மாமா வந்து என்னடா இது மூஞ்சி அப்படின்னு சொல்லி உன்னையே கிண்டல் பண்ணுவாருக்கா.
போடா.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இந்த மாதிரி நல்ல சம்பந்தம்லாம் அமையிறதே அந்த கடவுள் கொடுத்த புண்ணியம். இத்தனை வருஷம் நீங்க கஷ்டப்பட்டதுக்கு உனக்கு ஒரு நல்ல வரன் அமையுதுடா. அதுக்காக அம்மா என்ன வேணாலும் பண்ணுவேன் தங்கம்.
அதுக்குன்னு நீங்க கஷ்டப்பட்டு நான் சந்தோஷமா இருக்க முடியுமாமா?
ஏக்கா, அம்மா சிங்கக்குட்டிய பெத்திருக்குது, நான் பாத்துக்குவேன்க்கா, நீ எதை பத்தி கவலைப்படாதக்கா.
இந்தாயா, எங்க போன? சாப்பாடு போட்டாச்சு.
ஆ சாப்பாடு ஆயிடுச்சா? குடு குடு குடு. அம்மா சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ சாப்பிட்டையா, நீ சாப்பிடு. அத்தை, உங்க புள்ளைய பாத்தீங்களா? காலையில எப்படி பட்டையும் கொட்டையுமா இருக்காரு. சாயங்காலம் பாத்தீங்களா? நினைச்சா சிரிப்பு தான் அத்தை வருது.
யாரு ஒழுங்கா இருக்கவனையும் ஒழுங்கா இருக்க விட மாட்டல,
இல்லையா, நீ ராத்திரி பண்ற கூத்துக்கும் இப்ப இருக்கிறது நினைச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. அதான்.
ஒழுங்கா இருக்கவனையும் ஒழுங்கா இருக்க விட மாட்டீங்க. சும்மா காலையிலே அதை பத்தி ஞாபகப்படுத்திட்டு இருக்காத, கம்முனு போ.
இல்லையா, ராத்திரி நீ பண்ற கூத்தெல்லாம் போட்டோ எடுத்தோ இல்ல வீடியோ எடுத்தோ உனக்கு காலையில போட்டு காட்டணும். அப்பதான் தெரியும் நீ என்னென்ன பண்றேன்னு. ஏண்டியம்மா கம்முனு இரு, அவனே வேலைக்கு போறவன். ஐயோ ஐயோ, என்னையா கொறிச்சுக்கிட்டே உட்கார்ந்திருக்க, எடுத்து சாப்பிடு. பாட்டி, ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல பாட்டி, நான் வீட்டுல இருக்கட்டுமா இன்னைக்கு ஒரு நாள்? இங்க பாரு, ஸ்கூலுக்கு போல வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க அம்மா அடி வெளுத்து போடுவா. கம்முன்னு சாப்பிட்டு கிளம்பியா? ஐயோ போங்க பாட்டி, அங்க போனா சும்மா படி படின்னு டார்ச்சர் பண்றாங்க. நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா ஆனா தானே எங்களுக்கு நல்லா இருக்கும். சாப்பிட்டியா? நம்மளையெல்லாம் ஏமாத்தி போடுறாங்க. அவங்க அம்மா கிட்ட தான் பாரு ஒழுங்கா இருக்கான். இந்தாயா.
என்ன முதா
யோ, இன்னைக்கு குப்பமாக்கா வீட்டுல புள்ள சின்ன பொண்ணுக்கு பட்டெடுக்க போறாங்க கல்யாணத்துக்கு.
போயிட்டு வரட்டும், நமக்கு என்ன?
என்னையா நமக்கு என்னன்னு கேக்குற? அவங்களுக்கு சொந்தம் பந்தம்னு இருக்கிறது நம்ம தானே. அதான் என்னையும் கூப்பிட்டாங்க, நானும் ஒரு எட்டு போயிட்டு வரலான்னு தான்.
சரி போயிட்டு வா.
யோ, துணி கடைக்கு போனா சேலையெல்லாம் விதவிதமா இருக்கும், பார்க்கும்போது ஆசையா இருக்கும் அவங்கெல்லாம் எடுக்கிறத பார்க்க. நானும் ஒரு சேலை எடுத்துக்கவா?
எடுத்துக்க, யார் வேணானா எங்க அம்மாவுக்கு எங்க அம்மாவுக்கு ஒண்ணு எடுத்துக்க. அப்புறம் எந்த என் தங்க குட்டி வைர குட்டி செல்ல பிள்ளை அவனுக்கு ஒண்ணு எடுத்துக்க.
எடுத்துக்கிறையா, காசு வேணும், கொடுத்தீனா எல்லாத்துக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்துடுவேன்.
காசா என்கிட்ட எங்க இருக்குது?
யோ, இந்த வாரம் இன்னும் நீ கூலி வாங்கலல, வாங்கி குடியா, போயிட்டு வந்துடுறேன்.
நேத்தே கொடுத்துட்டாங்க. என் சட்டை பாக்கெட்ல இருக்கும் பாரு, ஒரு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் என்னமோ இருக்கும், அதை எடுத்துட்டு போயிட்டு வா.
அம்மா, எனக்கு ஸ்பைடர்மேன் துணி வேணுமா? ஆமாண்டா, நல்ல துணி எடுத்துட்டு வந்து கொடுத்தாலே கறி துணி கணக்கா எங்கிட்டு போய் பறந்துட்டு வருவனே தெரியாது. இப்ப ஸ்பைடர்மேன் துணி தான் வேணுமா? வாய மூடிட்டு இரு, எடுத்துட்டு வந்து கொடுக்கறத போட்டுக்க.
இந்தா என்ன புள்ள ஆசைப்பட்டு வாங்கி கொடு.
யோ, கல்யாணத்துக்கு போட்டுக்கிறதுக்கு துணி ஏற்பாடு பண்ண அந்த துணியெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தா ஊர்ல பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? வித்த காட்டுறவங்கன்னு சொல்ல மாட்டாங்களா?
சரிம்மா, என்னமோ ஒண்ணு உனக்கு பிடிச்சதா உனக்கு எடுத்துட்டு வந்து கொடு.
எனக்கு ஸ்பைடர்மேன் துணி தான் வேணும், இல்ல இல்ல எனக்கு துணியே வேணாம்.
அம்மா இன்னைக்கு தானேம்மா துணி எடுக்கிறது. அவங்க எப்படி கார் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களா இல்லை நான் எதுவும் ஏற்பாடு பண்றதாம்மா?
எப்பா அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் வண்டி ஏற்பாடு பண்றாங்களாம்மா, அதனால நமக்கு அந்த செலவெல்லாம் இல்லை. நமக்கு எடுக்கிறது வந்து என்னன்னா மாப்பிள்ளை குடும்பத்துக்கு துணி எடுக்கிறது வைக்கிறது தான்.
ம் சரிம்மா.
எப்பா துணி எடுக்க நான் போகக்கூடாதேயா, உன் பொண்டாட்டியை கூப்பிட்டா அவள் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருப்பா, அதனால அவளையெல்லாம் எதிர்பார்க்க வேணாம். நீ அவங்க கூட சேர்ந்து போய் எடுத்துட்டு வந்துரு.
என்னம்மா நீங்க வராம எப்படி?
இல்லைப்பா நான் வச்சிருக்கேன்ல நகை, அதெல்லாம் பழைய டிசைனியா, பழங்காலத்து டிசைனு, அதை போய் இப்போ பிள்ளைக்கு போட முடியுமா? அதான் நானும் சின்ன பொண்ணு எப்படியும் துணி எடுக்கிறதுக்கு வரக்கூடாது, அதனால நானும் சின்ன பொண்ணை கூட்டிகிட்டு போய் சின்ன பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி அந்த நகையை மாற்றி கொண்டு வந்துடுறேன். நீ அவங்க கூட போய் துணி எடுத்துட்டு வந்துரு.
கிளவிய பாத்தியா எம்புட்டு குசும்புன்னு. இதுக்கு வயசாயிருச்சுன்னு எவனாவது சொல்லுவான்? எப்படி திட்டம் தீட்டுது பாரு.
ஏம்மா நகை எடுத்துட்டு நீங்க மட்டும் எப்படிம்மா தனியா போவீங்க?
ஏய்யா அது நம்ம ஆசாரி வீட்டுக்கு தான் போறேன், அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, அதை நான் பாத்துக்கிறேன். என்னடி ஒட்டு நின்று கேட்கறியா? நீ ஒட்டு நின்னுலாம் கேட்க வேணாம், இந்த நடுவுல வந்து நின்று கேளு.
ஆமா ஆமா, ஒட்டு நின்னு கேக்குறேன். இது கம்ப சூத்திரம், அப்படியே ஒளிஞ்சு நின்னு கேக்குறதுக்கு.
அந்த சூத்திரம் தெரியாம தானே இங்க வந்து நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. எப்பா அவகிட்ட பேசிட்டு இருந்தா நம்ம வேற பேசினதே மறந்துட்டேன் பாரு. நீ என்னன்னு பார்த்து போயிட்டு வந்துரு, நான் சின்ன பொண்ணை கூட்டிக்கிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிம்மா.
இந்தா நில்லுங்க, நானும் வாரேன்.
எங்க வார?
எங்க துணி எடுக்கத்தான்?
துணி எடுக்கணும்னா உன்னை நான் தனியா கூட்டிட்டு போறேன், இப்போ உன்னை கூட்டிட்டு போக முடியாது. அதனால நீ வீட்டோட இரு. எல்லாரும் வீட்டை கூட்டிட்டு போனா வீட்டுல ஏதாவது காணாம போயிருமில்ல, நீ வீட்டோட இரு.
நான் மட்டும் வாரேன்னா போதுமே, இந்த ஆளுக்கு எப்படிதான் இருக்கும்னு தெரியல. பாரு, இந்த கிழவியும் போயிருச்சு. நம்ம போனா அவளுக்கு எப்படி துணி எடுக்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா முடியாம போச்சே. ஆம்பளை பிள்ளைய பெத்தா கடைசி காலத்துல கஷ்டப்படாம கஞ்சி குடிக்கலாம்னு நினைச்சு தவ இருந்து பெத்தேன் ஒத்த புள்ள. ஆனா அது படுத்தே இருந்து பாடாப்படுத்துது என்ன இப்ப வரைக்கும்.
ஷோ, காலையிலே இந்த அம்மா சுப்பிரபதத்தை ஆரம்பிச்சிருச்சா?
இம்புட்டு நேரம் பெத்த தாய் கத்திக்கிட்டு கிடக்குறாளே, எந்திரிக்கிறானான்னு பாத்தியா? படுபாவி பையன். இவன் தான் வேலை வெட்டிக்கு போய் நம்மளை காப்பாற்ற மாட்டான்னு தெரிஞ்சு நம்மளாவது ஒரு வேலை வெட்டியை போய் பார்ப்போம்னு பார்த்தா இந்த அதுவும் இல்லாம போச்சு. இந்த புது வருஷம் ஆரம்பிச்சாதான் இனி ரோட்டு வரையும். இனி என்னதான் பண்றதுன்னே தெரியல சோத்துக்கு. அந்த கவலையெல்லாம் ஏதாவது ஒண்ணு இருக்குதா இவனுக்கு? ஒரு துளி கவலை இல்லாம இருக்கிறாயா.
ஏமா ஏமா இப்படி கத்திட்டு இருக்க காலையிலேயே?
ஏண்டா என்ன பார்த்தா கத்திக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குதா? ஊர் உலகத்துல எல்லாம் போய் பாரு, பசங்க எல்லாம் எம்புட்டு சம்பாரிச்சு பெத்த தாய் தகப்பனுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து எம்புட்டு நல்லா பாத்துக்கிறாங்கன்னு. எனக்குன்னு நீ வந்து எதுக்கு தான் பிறந்தேன்னு தெரியல போ.
நான் மட்டும் என்ன வேலை தேட மாட்டேன்னு சொல்றேன்? எவனுமே வேலை கொடுக்க மாட்டேங்கிறான், வேலை கொடுத்தாலும் சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறான்.
ஆமாண்டா, உனக்கு மட்டும்தான் வேலைக்கு போனா வேலை சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஊர் உலகத்துல பசங்க எல்லாம் போகல, சம்பளம் தானே கொடுக்குறாங்க.
இப்ப நான் இருக்கணுமா இல்ல போகணுமா?
ஐயோ சாமி, வாயே திறக்க முடியலப்பா இந்த காலத்து பசங்க கிட்ட. ஒரு வார்த்தை பேச முடியாது. உடனே நான் வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிருங்க.
ஷே, இந்த வீட்டுல எல்லாம் மனுஷன் இருப்பானா?
அப்ப இருக்கிறவங்கள பார்த்தாலும் உனக்கு மனுஷன் தெரியலையா? அந்த குட்டி சவர்ல உட்கார்ந்திருப்பாங்க, அவங்க எல்லாம் பார்த்தா உனக்கு மனுஷன் மாதிரி இருக்கும். அங்கேயே போய் இருந்து அங்கேயே மூணு நேரமும் தின்னு. இங்க சோத்துக்குன்னு வீட்டு பக்கம் வா, என்ன பண்றேன்னு பாரு. சரிங்க அத்தை, பார்த்து பத்திரமா இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. எம்பிட்டு நேரம் ஆகும்? அத்தை, கல்யாணத்துக்கு துணி எடுக்க போறோம். யாரு அவங்க நிறைய பேத்துக்கு எடுத்தாலும் எடுப்பாங்க. எத்தனை மணி ஆகும்னு தெரியாது. நான் வரத்துக்கு எப்படியும் நேரமா வந்துட்டேன்னா நான் சோறாக்கிடுறேன். அப்படி இல்லைன்னா ஒலை மட்டும் வச்சிருங்க, குழம்பெல்லாம் சேர்த்தே வச்சுட்டேன். ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ம் சரிங்க அத்தை. அம்மாடி, காசு இந்த அஞ்சரை பெட்டியில ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருக்கேம்மா. அவன் அவனுக்கு தெரியாம அதை எடுத்துட்டு போ. எதுக்குத்த? துணி எடுக்கிறேன் அப்படின்னு அதாம்மா, எல்லாத்துக்கும் எடுக்கிறேன்னா கூட குறைச்சல் ஆகும்ல, அந்த காசை எடுத்துட்டு போ. அத்தை, ஏற்கனவே அவருக்கு தெரியாம மூணாயிரம் ரூபாய் ஒளிய வச்சிருந்தேன். அந்த காசையும் எடுத்துட்டு தான் போறேன். நான் பார்த்து போயிட்டு வரேன். அந்த காசு இருக்கட்டும், ஒன்னாம் தேதி வாடகை கட்டணும். ம் சரிம்மா, பார்த்து போயிட்டு வா. ஏரியா, சாயந்தரம் நேரங்காலமா புள்ளைய கூட்டிட்டு வீட்டுக்கு வா. அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காத, நானும் வீட்டுல இல்ல, சரியா?
யாரு அமுதா, என்ன என்ன சாதனை நாள் நினைச்சிட்டு இருக்கியா? நான்லாம் ஒழுங்கா திருந்தி இருக்கணும்னா திருந்தி இருப்பேன் பாத்துக்க.
நீ திருந்தி இரு, இல்ல திருந்தாம கூட இரு. என் பையன் ஒழுங்கா வீட்டுல இருக்கணும், அவ்வளவுதான்.
ம் சரி சரி.
சரியா, நான் போயிட்டு வரேன், பார்த்து பத்திரம், சரியா?
ம் சரி, பாத்து போயிட்டு வா.
அரவிந்த் தங்கம், அம்மா போயிட்டு வரேன். ஏன்டா? எனக்கு தான் நீ ஸ்பைடர் மேன் ட்ரெஸ் வாங்கி கொடுக்க மாட்டேன்டல, அப்புறம் என்ன? முதல்ல கொடுத்தது பத்தல, மறுபடியும் வேணும் போல இருக்குது. அப்பா, வண்டி எடுப்பா, போலாம்ப்பா. சரி, அவங்கள கிளம்பி இருப்பாங்க, நம்மளும் போவோம். என்ன ருக்கக்கா, சமையல் ஆகுதா? ஆமா ஆகுதா, சமையல் ஆகிக்கிட்டு இருக்கு, வா சாப்பிடுவோம். ஆ நான் சாப்பிட்டேக்கா, நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வேலை இல்லைன்றாங்க, எங்க கிளம்பியாச்சு வேலைக்கா? வேலைக்கு இல்லக்கா, குப்பமா கப்பல்ல இருக்குல்ல சின்ன பொண்ணு, அதுக்கு மாப்பிள்ளை வீடு வந்திருக்காங்க, இன்னைக்கு பட்டு எடுக்க போறாங்க. அதனால என்னையும் விட்டாங்கன்னு ஒரு எட்டு போயிட்டு வருவோம்னு கிளம்பிட்டேக்கா.
ஆ சரிம்மா. குடும்பம் எப்படி, வசதியான குடும்பமா இல்ல நம்மள மாதிரிங்களா?
ஏக்கா, அவங்கெல்லாம் பரம்பரை பணக்காரங்கக்கா. போறதுக்கு வாரத்துக்கு எல்லாத்துக்குமே காரு தான், அடுக்குமாடி வீடு தான், நம்மள மாதிரி எல்லாம் இல்ல.
அப்படின்னா ரொம்ப செய்முறை எதிர்பார்ப்பாங்களே, இவங்களுக்கு அந்த அளவுக்கு முடியாதே, என்ன பண்ணுவாங்க?